தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பேச்சாளர் சுமந்திரனின் கதையை நம்பி நாடாளுமன்றத்தின் சம்பிரதாயத்தையும் சபாநாயகரையும் அவமதித்து பேசும் சம்பந்தன் நாளைக்கு நீதி கோரி உயர்நீதிமன்றம் செல்லவும் கூடும் என எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க போன்று பதவியாசை பிடித்த பட்டியலில் சம்பந்தனும் இணைந்துள்ளார். ரணிலின் பாணியில் சம்பந்தனும் எனது பதவிக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுத்தால் அதனை எதிர்கொள்ள தயாராக இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் பதவி தமிழ் தேசிய கூட்டமைப்பிடமிருந்து பறிக்கப்பட்டு அரசின் ஓர் அங்கமான ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் உறுப்பினர் மஹிந்த ராஜபக்ஷவிடம் ஒப்படைக்கப்பட்டமை அநீதியான செயற்பாடு. எதிர்க்கட்சித் தலைவர் பதவியில் இருப்பதற்கு மஹிந்த தகுதியற்றவர். இந்த விடயத்தில் சபாநாயகர் தவறிழைத்துள்ளார் என நாடாளுமன்றத்தில் அறிக்கை ஒன்றை சமர்ப்பித்து உரையாற்றிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தன் குற்றம் சாட்டியிருந்தார். சம்பந்தன் உரை தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே மஹிந்த ராஜபக்ஷ மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்க்கட்சித் தலைவர் பதவியை நான் கேட்டு வாங்கவில்லை. சம்பந்தன் மாதிரி பதவியாசை எனக்கில்லை. ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியின் பரிந்துரையின் பிரகாரம் நாடாளுமன்றத்தின் சம்பிரதாயங்களுக்கு அமைய எதிர்க்கட்சித் தலைவர் பதவியை சபாநாயகர் எனக்கு வழங்கினார். ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியின் தலைவரான மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியாகவும் அமைச்சரவையின் தலைவராகவும் இருக்கின்ற போதிலும் ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியின் ஏனைய உறுப்பினர்கள் எதிர்க்கட்சி வரிசையில் தான் அமர்ந்திருக்கின்றார்கள். கடந்த வருட இறுதியில் கூட்டு அரசிலிருந்து ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி விலகிவிட்டது. நாடாளுமன்ற விதிமுறைக்கு அமைய ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி தற்போது பிரதான எதிர்க்கட்சியாகும். இதில் மாற்று கருத்துக்களுக்கு இடமில்லை. முன்னாள் ஜனாதிபதிகளான டி பி விஜயதுங்க, சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆகியோரின் ஆட்சி காலங்களிலும் ஜனாதிபதியும் எதிர்க்கட்சித் தலைவரும் ஒரே கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்துள்ளனர் என்று சம்பந்தரின் உரைக்கு சபாநாயகர் நல்ல விளக்கம் கொடுத்துள்ளார் என குறிப்பிட்டுள்ளார்.